ஜமான் முகமது ஹுசைன் பாக்கை அவர்கள் உரையாற்றுவார்.
சீக்கிரமா முடிச்சிருவேன். அந்த மைக் எங்க? என்ன சொன்னீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, மரியாதைக்குரிய காவல்துறை நண்பர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சங்கையான ரபியுல் அவ்வல் மாதத்திலே இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நெல்லை மாநகர புறநகர ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தி வருகிறது. இது போன்ற கூட்டங்களினுடைய உண்மையான நோக்கம் என்னவென்றால், உலக நாடுகளிலே குறிப்பாக இந்திய திருநாட்டில் தொலைந்து போன சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சமய நல்லிணக்கங்களையும் ஏற்படுத்துவதுதான் இது போன்ற கூட்டங்களுடைய உண்மையான நோக்கம். சமய நல்லிணக்கம் என்பது இந்திய திருநாட்டிலே ஒரு காணல் நீராக, ஒரு குதிரை கொம்பாக மாறி வருவதை சமீப காலமாக நாம் பார்த்து வருகின்றோம். சமய நல்லிணக்கம் என்று சொன்னால் பல சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்தால் அதற்கு சமயம் என்று சொல்லப்படும். ஒரு சமுதாயத்திற்கு மாத்திரம் சமயம் என்று சொல்ல முடியாது. மனிதனுடைய உடம்பிலே ஒரே ஒரு உறுப்பை சுட்டிக்காட்டி இது உடல் என்று நாம் எவ்வாறு சொல்ல முடியாதோ, எல்லா உறுப்புகளையும் ஒன்று சேர்த்து இதுதான் மனிதன் என்று எவ்வாறு சொல்ல முடியுமோ, அப்படித்தான் எல்லா சமுதாயங்களும் சேர்ந்தால்தான் அதற்கு சமயம் என்று சொல்லப்படும். நல்லிணக்கம் என்று சொன்னால் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் மற்ற சமுதாயத்தவரை மதித்து வாழ வேண்டும்.
அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியங்களையும் கௌரவங்களையும் கொடுத்து வாழ வேண்டும். மற்ற சமுதாயத்தவருடைய மத உணர்வுகளை புண்படுத்துவது கூடாது. மத உணர்வுகளை மதித்து வாழ வேண்டும். அடுத்த சமுதாயத்தவருடைய அந்த மத நூல்களையும் மத சட்டங்களையும் வழிபாட்டு தலங்களையும் மதித்து வாழ்வதற்கு பெயர்தான் நல்லிணக்கம். ஆக இந்திய திருநாட்டிலே கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நிறைவாக காணப்பட்ட இந்த சமய நல்லிணக்கம் என்பது சமீப காலத்தில் பாட புத்தகங்களில் கூட இல்லாத ஒரு நிலைமை உருவாகி வருவதை இன்றைக்கு நாம் சமுதாயத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஆனால் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளையும் நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது சமய நல்லிணக்கம், சமத்துவம், சகோதரத்துவம் இவைகள் வலியுறுத்தி சொல்லப்படுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே ஆறாவது அத்தியாயம் சூரத்துல் அன்ஆம் அதிலே நூற்றி எட்டாவது வசனத்திலே இறைவன் பேசுகின்ற பொழுது, வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி, அல்லாஹ் அல்லாதவர்களை கடவுளாக எவர்கள் வணங்குகிறார்களோ அவர்களை நீங்கள் திட்டாதீர்கள், குறைபடுத்தாதீர்கள், கேவலமாக கருதாதீர்கள் என்று இஸ்லாமிய சமூகத்திற்கு அல்லாஹ் தடை விதிக்கின்றார். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பெற்றோர்களை வணங்குவார்கள், சூரியனை வணங்குவார்கள், சிலைகளை வணங்குவார்கள். அது அவர்களின் மத நம்பிக்கை. லக்கும் தீனுக்கும் வலியது, உங்கள் கலாச்சாரம் உங்களுக்கு, அவர்களின் கலாச்சாரம் அவர்களுக்கு. நீங்கள் அவர்களின் விஷயத்திலோ அவர்கள் உங்களின் விஷயத்திலோ தலையிடுவது கூடாது என்பதாக உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். மறுமை நாளையை நாம் எல்லாம் நம்பி இருக்கின்றோம். மறுமை நாளையில இறைவன் ஒரு மனிதனை பார்த்து கேட்பான், மனிதா, பசியாக இருக்கிறது உணவு தாய் என்று கேட்டேன், நீ தர மறுத்து விட்டாய். எனக்கு ஆடை இல்லை, ஒரு ஆடை தாய் என்று கேட்டேன், தர மறுத்தாய். தாகமாக இருக்கிறது, தண்ணீர் தாய் என்று கேட்டேன், தர மறுத்தாய். சுகமில்லாமல் படுத்து கிடந்தேன், நலன் விசாரிக்க வரவில்லை என்று கேட்கின்ற பொழுது மனிதன் கேட்பான், இறைவா, உனக்கா பசி, உனக்கா நீர், உனக்கா ஆடை, உனக்கா நோய் என்று கேட்கின்ற பொழுது இறைவன் சொல்லுகின்ற பதில் என்ன தெரியுமா? என் அடியான் ஒருவன், அவன் முஸ்லிமோ ஹிந்துவோ கிறிஸ்தவனோ யூதனோ அல்லது கடவுள் கொள்கை இல்லாத நாத்திகனோ, அவன் உன்னிடத்தில் தேடி வந்து சாப்பாடு தாருங்கள், தண்ணீர் தாருங்கள், ஆடை தாருங்கள், நோயாளியாக இருக்கின்றேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்டு வரும் பொழுது நீ கொடுக்க மறுத்தாய், நீ கொடுத்திருந்தால் அது எனக்கே கொடுத்ததற்கு சமம் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இந்த சமுதாயத்திற்கு மாபெரிய விரோதி யார் என்று சொன்னால் யூதர்கள். உலகத்திலே இரண்டரை சதவீதம் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு காசா போன்ற நாடுகளை எல்லாம் அவர்கள் நரகமாக மாற்றி வருவதை இன்றைக்கு நாம் எல்லோரும் பார்த்து வருகின்றோம். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட காசாவிற்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு எதிராக அவர்கள் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியினை பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் காசா மக்களுக்கு வெற்றியை வழங்க வேண்டும். பிரார்த்தனை செய்வதற்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த யூத சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் இறந்து விடுகின்றார். அவருடைய ஜனாசாவை சுமந்து செல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்மானமுடையவர்கள். தான் வருகின்ற பொழுது தனக்காக எழுந்து நின்று மரியாதை செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொன்னது கிடையாது. எழுந்தவர்களை பார்த்து நீங்கள் எழாதீர்கள் என்று சொன்னவர்கள் தான் உலகத்திலேயே ஒரே ஒரு தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஜனாசா கொண்டு செல்லப்படுகிறது, எழுந்து நின்று மரியாதை செய்கிறார்கள். நபி தோழர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அது யூதனின் ஜனாசா. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ரஅய்துமுல் ஜனாசத்த ஃபகூமு, ஒருவர் இறந்து அவருடைய பிரேதம் சுமந்து செல்லப்பட்டால் நீங்கள் மதத்தை பார்க்காதீர்கள், நிறத்தையோ மொழியையோ மற்ற கலாச்சாரங்களையும் பார்க்காதீர்கள். ஒரு ஜனாசா சுமந்து செல்லப்பட்டால் எழுந்து நின்று மரியாதை செய்யுங்கள். புலன்களுக்கு அப்பாற்பட்ட கண்ணியமான வானவர்கள் கூட செல்கின்ற காரணத்தினால் நீங்கள் எழுந்து நின்று மரியாதை செய்ய வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அலஸ்து நப்சன் அலஸ் அலஸ்த அலைசத்த நப்சன், அது ஒரு ஆன்மா கிடையாதா? மனித உயிர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். சகோதர சமுதாயத்தவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி, அல் குர்ஆனை பற்றி, அல் ஹதீஸை பற்றி எடுத்துச் சொல்ல நாம் மறந்தோம். அதனால் இன்றைக்கு அவர்கள் நண்பர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு நம்மை ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையும் பார்த்து வருகின்றோம். பேரிடர் காலங்களில் சென்ற இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பகுதியை வெள்ளம் சூழ்ந்தது.
சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் அவர்களுக்கு தேவையான உணவுகளை எல்லாம் சமைத்து தங்கள் உயிரை பணயம் வைத்து வீடுகளுக்கு சென்று அந்த உணவை ஊற்றினார்கள் என்பதை எல்லாம் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மறந்துவிடக் கூடாது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், சென்னை பட்டணத்தை புரட்டி போட்ட அந்த வெள்ளத்திலே ஒரு ஹிந்து சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அந்த பெண் வெள்ளத்தை சிக்கி சிக்கி தவித்த நேரத்துல யூனுஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இளைஞன் அந்த பெண்ணை காப்பாற்றுகின்றார். அந்த பெண்ணுக்கு சுகப்பிரசவம், பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த தாய் சொல்கின்றார், என்னை காப்பாற்றிய அந்த இளைஞனின் பெயரை தான் என் பெண் குழந்தைக்கு நான் சூட்டுவேன். இன்றைக்கு அந்த யூனுஸ் என்று சொல்லப்படுகின்ற பெண் குழந்தை ஐந்து வயதை தாண்டியும் அது இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. பேரிடர் காலங்கள்ல மதத்தை பாராமல், மொழியை பாராமல், கலாச்சாரத்தை பாராமல் உதவுகின்ற மனப்பான்மை இந்த இளைஞர்களுக்கு வருகிறது என்று சொன்னால், இவர்களுக்கு நேரா நேர்வழியை காட்டக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, ஒரே ஒரு செய்தி. ஒரு நாட்டு ஒரு ஊர்ல மூன்று சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊருக்கு ஒரு செல்வந்தர் ஒரு யானையை பரிசாக கொடுக்கின்றார். யானை, உயிருள்ள யானை. இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் அந்த யானைக்கு உணவையும் மற்ற பானங்களையும் கொடுத்து யானையை சந்தோஷமாக வைக்கிறார்கள். இந்த காலகட்டத்துல ஹிந்து நண்பர் என்ன செய்யறார் அப்படின்னா, அந்த யானையின் நெற்றியில ஒரு கோவில் கோபுரத்தை வரைகின்றார். கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு சிலுவையை வரைகின்றார். நம்மால் சும்மா இருப்பாரா? அவர் ஒண்ணு ஒரு பிறைய வரைஞ்சு ஒரு நட்சத்திரத்தை போட்டாரு. இப்ப யானை வந்து அடம் பிடிக்க ஆரம்பிக்குது, அங்குமிங்குமாக ஓடுகிறது, சேட்டை செய்கிறது. ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்க, யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு, அதனால்தான் அங்குமிங்குமாக ஓடுகிறது என்று பேசிக் கொண்டார்கள். உடனே ஊர் பெரியவர் சொன்னாரா, தோழர்களே, யானைக்கு மதம் பிடிச்சு ஓடல, மதம் பிடிக்காமல் தான் அதற்கு ஓடுகிறது, சேட்டை செய்கிறது. ஊர் மக்களுக்கு ஒன்றும் விளங்கல. அந்த பெரியவர் சொன்னாரா, நீங்க மத சின்னங்களை வரையாமல் இருக்கிற வரைக்கும் அந்த யானைக்கு அமைதியாக இருந்தது. நீங்கள் மத சின்னங்களை வரைந்த பின்னால் அந்த யானைக்கு நீங்க போட்ட மத சின்னம் பிடிக்கல. நான் எல்லோருக்கும் பொதுவானவன், அது வரைக்கும் நான் அமைதியாக இருந்தேன். என்றைக்கு இந்த யானை எங்களுக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தம் இல்ல, இந்த நாடு எங்களுக்கு தான் சொந்தம், நீங்க எல்லாம் வேற நாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லாத வரைக்கும் இந்த நாடு ஒரு அமைதியாக, ஒரு சுதந்திர நாடாக, ஒரு வல்லரசை நோக்கி பீடுதலை போடக்கூடிய ஒரு நாடாக திகழும் என்பதை அந்த பெரியவர் ஊர் மக்களுக்கு சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களை மாமா என்று அழைக்கின்றோம், சாச்சா என்று அழைக்கின்றோம், சித்தப்பா என்று அழைக்கின்றோம், தாத்தா என்று அழைக்கின்றோம். அதே நேரத்தில் மற்ற மற்ற உறவு முறைகளை சொல்லி நாம் அழைக்கின்றோம். அதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான், இன்னா ஹலக்கனாக்கும் மின் தக்கரின் அவ் உன்சா. மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம், மின் நப்சின் வாஹிதா. அனைத்து சமுதாய மக்களையும் அழைத்து அல்லாஹ் சொல்லுகின்ற வார்த்தை, உங்கள் எல்லோரையும் ஒரு தாய் தந்தையின் மூலமாகத்தான் நாம் படைத்தோம். நாம ஹிந்துவாக இருந்தால், முஸ்லிம்களாக இருந்தால், கிறிஸ்தவராக இருந்தால், யூதராக இருந்தால், நாத்திகனாக இருந்தால், எப்படி இருந்தாலும் நம்முடைய மூலம் யாரில் போய் இருக்கிறது? ஆதம் ஹவ்வா தம்பதியில் போய் இருக்கிறது. ஆதம் ஏவாள் என்று சகோதர சமுதாயத்தை அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதனால நாம எல்லோரும் ஆதம் ஹவ்வா தம்பதிகள் மூலமாக பிறந்த காரணத்தினால் தான் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் உறவு முறைகளை வைத்து சகோதர சமுதாயத்தவர்களை அழைத்து வருகின்றோம். சமய நல்லிணக்கம் பட்டு போவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. பட்டு போன சமய நல்லிணக்கம் அது மிளிர வேண்டுமானால் இது போன்ற விழாக்களை நடத்தி அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் புதைக்கப்பட்டிருக்கின்ற மறைக்கப்பட்டிருக்கின்ற சமய நல்லிணக்கம், சமத்துவம் சம்பந்தமான செய்திகளை வெளியே கொண்டு வர வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் சமய நல்லிணக்கத்தை அல்லாஹ் மறுபடியும் பசுமையாக்கி வைப்பானாக. இந்த விழாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.